வைத்தியநாத சுவாமி பற்றி பாட்டு. நோவு நொடி ஒன்றும் இல்லாத எல்லாரும் நல்லா இருக்கணும், பரமட்சயமாக இருக்கணும். பேராயிரம் பரவி வானோரேத்தும் வெம்மானே, பேராயிரம் பரவி வானோரேத்தும் வெம்மானே, பிரிவிலாரடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானே. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி, மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்து அருள வல்லான்றன்னை, தீராத நோய் தீர்த்து அருள வல்லான்றன்னை, திரிபுரங்கள் தீயெழுத்தின் சிலகை கொண்ட பொறானே, புள்ளிருக்கு வேளூரானே, புள்ளிருக்கு வேளூரானே, போற்றாதே ஆற்ற நான் போக்கினேனே. புள்ளிருக்கு வேளூரானே போற்றாதே ஆற்ற நாள் நான் போக்கினேனே. வாலாம்பிகேச வைத்தியேச பவரோகரேதிஜ ஜபேன்னாமத்ரயம் நித்யம் மகாரோக நிவாரணம். வாலாம்பிகேச வைத்தியேச பவரோகரேதிஜ ஜபேன்னாமத்ரயம் நித்யம் மகாரோக நிவாரணம். தேவாரம் பாடுறேன். கூற்றாயினவாறு விளக்ககிலே கொடுமை பல செய்தன நான் அறியேன். கூற்றாயினவாறு விளக்ககிலே கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாயடிக்க இரவும் பகலும், ஏற்றாய் அடிக்க இரவும் பகலும், பிரியாது வணங்குவன் எப்பொழுதும், பிரியாது வணங்குவன் எப்பொழுதும், தோற்றாதன் வயிற்றினகம் படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றே அடிய நதி கை கடில, ஆற்றே நடிய கை கடில வீரட்டான துறை அம்மானே, வீரட்டான துறை அம்மானே, நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாதொரு போதும் இருந்தறியேன். நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாதொரு போதும் இருந்தறியேன். வஞ்சம் இது வெப்போது கண்டறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். நெஞ்சாகி வந்தன்னை நலிவதனே, நெஞ்சாகி வந்தன்னை நலிவதனே நணுகாமற்றுறந்து கறந்து மிடீர் அஞ்சேலும நீரதி கை கடில, அஞ்சேலும நீரதி கை கடில வீரட்டான துறை அம்மானே, வீரட்டான துறை அம்மானே. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு, ஆ மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு, சுந்திரமாவது நீரு சுந்திரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு, ஆ தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவர் வாயுமை பங்கன் திரு செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆளவையாண்டிரு நீரே, ஆளவையாண்டிரு நீரே. அப்படி பகவானே.